வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் மாந்தி சித்தர் ஜீவசமாதியில் நிர்வாகி ஐயா சங்கர் ஐயா அவருடைய உறவினர் நம்ம நண்பர் முத்துக்குமார். மாந்தி சித்தர் ஜீவசமாதி 166ஆம் ஆண்டு குருபூஜை.
166வது வருடம்
அனைவரும் வருக சொல்லுங்க.
மாந்தி சித்தர் குருபூஜை மந்தவெளி ரயில்வே நிலையம் அருகில் 166வது ஆண்டு மகா குருபூஜை. அனைவரையும் வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க. நாலு பேர் இன்னொரு ஆளை தள்ளி வா, இப்படி வா, எங்கடா ஒரு ஆளு காணோம்.
அப்படியா? அப்படியா?
அருள்மிகு மாந்தி சித்தர் ஜீவசமாதியை முதல் முதல்ல பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கு விவரம் தெரிவித்தவர் ஐயா வெங்கடேசன் அய்யனார் அவர்கள், சித்தர் ஜீவன் யூடியூப் சேனல் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இது மூலம் தான் நிறைய பக்தர்கள் இங்கே வந்திருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. அருள்மிகு ஜீவரத்தின விநாயகர் ஆலயம், அருள்மிகு மாந்தி சித்தர் ஜீவசமாதி, ஸ்ரீ ஸ்ரீ மாந்தி சித்தர் ஜீவசமாதி 166ஆம் ஆண்டு குரு பூஜை. இது வந்து திருவள்ளுவன்பேட்டை மந்தவெளி. இது மந்தவெளி ரயில் நிலையத்திலேருந்து வர்ற வழி. இது இந்த வழி ரயில் நிலையத்திலேருந்து ஒரே வழி வரலாம். இங்கே திருவீதியம்மன் கோயில் இருக்குது. கோயிலுக்கு அடுத்தது தான் வந்து மாந்தி சித்தர் ஜீவசமாதி. இப்போதான் வரீங்களா? இந்த திருவீதியம்மன் கோயில்.
தொடர்ந்து நடைபெற்று வருவது இவருடைய கைவண்ணத்தால்.
திருவீதியம்மன் கோயில்.
ராகுகால பூஜை துர்க்கை அம்மனுக்கு வாராகி சிலையை பிரதிஷ்டை செய்து அனைத்து முயற்சிகளையும் முன்னின்று அனைவருடைய ஒத்துழைப்பாலும் இந்த ஆலயம் நடைபெறுவதற்கு முக்கிய காரணம் இந்த ஆலயத்தில் வழிபடுவர்கள் மகன் திரு சங்கர சக்கூர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் என்னுடைய சகோதரர். ஆரம்ப காலத்திலிருந்து சிறு வயதிலிருந்தே எங்களுக்கு எந்த எண்ணமும் தோன்றாமல் ஆலயத்தை நிர்வகிக்க.
வணக்கம் சொல்லு மோகன்.
ஸ்டாப் நிக்கிறாங்க ஐயா. வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் தான் ஐயா.
சரி சரி.
ரொம்ப நேரம் தேடுங்க இடமே.
ஏன்
நானு இதுலயே இறங்கிட்டேன், மந்தவெளியிலேயேங்க ஐயா.
மந்தவெளியில் இறங்கிட்டீங்களா?
இறங்கி அங்கே இருந்து
மந்தவெளியில் தான் இறங்கணும். இதான் பக்கத்து தெரு தான் மந்தவெளி. மயிலாப்பூரில் இறங்கிட்டீங்களா? நான் 10 முறை சொன்னேன். உங்களை நான் என்ன சொன்னேன்? அட்ரஸ் எழுதி எடுத்துன்னு வாங்கன்னு. 4 பேர்ட்ட காமிக்கணும். மனசு வேலை செய்யாது. கையில் காமிச்சா அடுத்தவங்க வழி சொல்லுவாங்க.
அருள்மிகு மாந்தி சித்தர் ஜீவசமாதியை முதல் முதல்ல பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கு விவரம் தெரிவித்தவர் ஐயா வெங்கடேசன் அய்யனார் அவர்கள், சித்தர் ஜீவன் யூடியூப் சேனல் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இது மூலம் தான் நிறைய பக்தர்கள் இங்கே வந்திருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. விநாயகர் ஆலயம். நல்லா இருக்கீங்களா? நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு விநாயகர் பெருமான், மாந்தி சித்தர். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஜீவரத்தின விநாயகர் ஆலயம், மாந்தி சித்தர் தியான பீடம்.
ஐயா கண்ணகி நகர் கோவில்.
கண்ணகி நகர் ஆழி சிவன், ஆழி சிவன் தானே?
கண்ணகி நகர் சிவன் கோவில். இல்லை இல்லை, காசி விஸ்வநாதர்.
கண்ணகி நகர் காசி விஸ்வநாதன் கோயில். சரி, இந்த யாகம் தான் ஐயா செஞ்சுருக்காங்க. நம்ம எப்படி இருக்கீங்க? இந்த சாமியை சமாதி செஞ்சவர் ஸ்ரீமான் பீமா ஜெயவேல் அவர்கள். இதான் கோயில் கட்டினவர், சாமியை சமாதி பண்ணவர். ஆமாம், அந்த அவங்க தாத்தா. ஆமாம் ஆமாம். மாந்தி சித்தர், மாந்திநாதர். இது வந்து அவர் உருவம். இங்கே இங்கே அது சாய்பாபா. இது மாந்தி சித்தர் திருவுருவம். ஜீவசமாதி உள்ள மாந்தி சித்தர் திருமேனி. 18 சித்தர்களும் அவங்க நட்சத்திரங்களும் வழங்கப்பட்டிருக்கு. ஆ, போற்றி எல்லாம் இருக்குது. தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன் போன வாரம் வந்து. சிவமூர்த்திகள் ஜீவமுனீஸ்வரர், பெருமாள், பிரம்மா. என்ன ஐயா கிளம்பியாச்சா? சரி சரி. சண்டிகேஸ்வரர் மேலே எல்லாமே ஒன்று. இது குறித்து தனியாக ஒரு காணொலி நம்ம செஞ்சுருக்கோம், அது பாருங்கள். ஸ்ரீ மகாவராகி ஐயப்பன் சபரிமலை விநாயகர் வரியா?
ராகுல கூப்பிடு. மோகிதா.
இங்கே பாருங்க, நோய் தீர்க்கும் மகான் சித்தர். கையில் அந்த சித்த மருத்துவர் வைக்கிற அந்த கல்வாக்கை வச்சுருக்காரு. வாழ்ந்த காலத்தில் எல்லா நோய்களையும் தீர்த்தவர். இப்போ வேண்டிக்கிட்டால் எல்லா நோய்களும் குணமாகிறது. மாந்தி சித்தர்.
வாமனாய நம ஓம் சசிசேகராய நம ஓம் வத்சாய நம ஓம் ஸ்ரீ ஹரியே நம ஓம் மகாதேவாய நமோ நம ஓம். ஓம் கணபதி ஓங்கார கணபதி ரிங் கணபதி ரிங்கார கணபதி சாத்த கணபதி ஹரி ஓம் ஸ்ரீ சுவாஹா. ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய நமோ நம ஓம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம ஓம் சிவாய நம ஓம் கணபதி ஓங்கார கணபதி ரிங் கணபதி ரிங்கார கணபதி உச்சாத்த கணபதி ஹரி ஓம் ஐயங்கிரீம் சுவாஹா. ஓம் சண்முகாய நம ஓம் இடும்பாய நம ஓம் கடம்பாய நம ஓம் கந்தாய நம ஓம் கதிர்வேலாய நம ஓம் கார்த்திகேயாய நம ஓம் சுப்பிரமணியாய நமோ நம.
தம்பி கொஞ்சம் உட்காந்துக்க, உட்காந்து. ஆ போதும் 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 போதும். ஆ
எங்க இருக்கீங்க ஐயா?
காட்டுங்க தீபம் காட்டுங்க.
ஓம் சுந்தரேஸ்வராய விஸ்மகேரிநாசிநாய தீமகி அந்தோ குரு மாந்திநாத பிரசோதயாஹ. ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய ஓ நம ஓம்.
இங்கே
ஓம் ஆதித்யா ஆதித்யா அருமருந்தை உருவாக்கி அனைவரையும் காக்கும் சித்தா மாந்தி சித்தா போற்றி போற்றி. ஓம் மாந்திநாதரே போற்றி. ஓம் மாந்தி சித்தரே போற்றி. ஓம் நம சிவாயா போற்றி போற்றி.
தீபம் எடுத்துங்க.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் எல்லாம் நன்மை வரும். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கிய, சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கொடி சித்தர்களும் மாந்தி சித்தர் அருளும் வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நல்ல.
ஓம் மாந்திநாதரே போற்றி ஓம் மாந்தி சித்தரே போற்றி ஓம் நம சிவாயா போற்றி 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 ஓம் சிவாய நம.
ஓகே, நீங்கள் உங்கள் கையில் தான், இளைஞர்கள் தான் அடுத்து நாங்கள்லாம் எடுத்து செய்யணும், அடுத்து வந்து செய்யணும்.
ஆமாம், இளைஞர் கையில் தான் இருக்குது. எங்களை வயசாயிடுச்சு.
ஆமாம், நல்லா செய்கிறாரு, இன்னும் நல்லா வந்து செய்யணும். இருங்க ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. வழி சொன்ன அயனாவர வெங்கடேசன் சித்தர் ஜீவன் யூடியூப் சேனல் நன்றி. உழைக்கக்கூடிய அத்தனை அன்பர்கள், நம்ம முத்துக்குமார் மற்றும் எத்தனையோ பக்தர்கள் அடியார்கள்லாம் திருப்பணி செய்திருக்காங்க, உழைக்கிறாங்க. அனைவருக்கும் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அமாவாசை அன்று மாலையில் ஊஞ்சல் உற்சவம் திருவிழா இரவு 7 மணிக்கு நடைபெறும். 28 ஜனவரி திரு ஆடிப்பூரம் 28. ஊஞ்சல் உற்சவம். ஆ எங்கே சேர்ந்து இல்லை, எங்கே கூப்பிட்டு வாங்கம்மா. ஆ, தங்கள் வரவு நல்வரவாக. வாங்க வாங்க, உள்ளே போங்க பாருங்க. சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in YouTube Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ. சென்னை மந்தவெளி பேருந்து நிலையம் அருகில் தேவநாதன் தெரு பேருந்து நிறுத்தம் பஸ் ஸ்டாப் வழியாக மாந்தி சித்தர் ஜீவசமாதி எளிமையாக வரலாம். ஜீவரத்ன விநாயகர் கோயில் என்று கேட்க வேண்டும். நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த சென்னை மந்தவெளி ரயில் நிலையம் எதிரில் விநாயகம் தெரு வழியாக ஜீவரத்ன விநாயகர் கோயில் என்று கேட்டு மாந்தி சித்தர் ஜீவசமாதி வரலாம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.